Niddhi Agarwal modelling துறையில் பணியாற்றும் ஒரு திரைப்பட நடிகை மற்றும் நடனமாடுபவர் ஆவார். ஹிந்தி திரைப்படங்களில் நாயகியாக நடித்து தனது திரைப்பயணத்தை தொடங்கிய இவர் பின்னர் தெலுங்கு திரைப்படத்தில் நடித்து பிரபலமும் ஆனார். தெலுங்கு திரைப்படத்தில் இவர் பெற்ற பிரபலத்தினை தொடர்ந்து தமிழ் திரைப்படத்தில் 2020ஆம் ஆண்டு நாயகியாக அறிமுகமானார். நடிகர் ஜெயம் ரவியின் 25வது படமான பூமி படத்தில் நாயகியாக நடித்த இவர் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். இப்படத்திற்கு பின்பு தெலுங்கு துறையில் வெளியான ஷூமாட் சங்கர் படத்தில் நடித்து தென்னிந்திய அளவில் மிகவும் பிரபலமானார் நிதி அகர்வால். தன்னுடைய கவர்ச்சியான தோற்றத்தின் மூலம் பல ரசிகர்களையும் கவர்ந்து புகழ்பெற்ற இவர் தற்போது கன்னடம், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் நடித்தும் வருகிறார். தெலுங்கு சினிமாவில் குறுகிய காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக திகழ்ந்து வருபவர்தான் நடிகை நிதி அகர்வால். தமிழில் நடிகர் சிம்பு நடிப்பில் வெளியான ஈஸ்வரன் படத்தின் மூலம் கதாநாயகியாகவும் நடித்தார். அதன்பின் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஜோடியாக கலகத் தலைவன் படத்திலும் நடித்தார். தற்போது தெலுங்கு படங்களில் நடித்து வரும் நிதி அகர்வால் சேலையில் ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தும்படியாக போஸ் கொடுத்து புகைப்படங்களையும் பகிர்ந்திருக்கிறார். இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள், என்னம்மா நீ இந்த அளவுக்கு காட்டு காட்டுன்னு காட்டுற, எங்களுக்கு இப்போவே ஒரு மாதிரி ஆகுதுன்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் கமெண்ட்டை பதிவு பண்ணி வராங்க. நிதி அகர்வாலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஃபோட்டோஸை பற்றி உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.